எனது அன்பு மேஷ ராசி நேயர்களே, மார்ச் மாதத்திற்கான பலன்களை இந்த பதிவிலே பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத மேஷ ராசி அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். மேஷராசி அன்பர்களே, பொது பலன்களாக மிக துல்லியமாக கணிப்புகளை தர வேண்டும் என்று மார்ச் தொடங்குவதற்கு முன்பாகவே, அந்த துவக்கத்தின் முன்பாகவே தருவதன் மூலமாக பொதுவாக பல நிலைகளிலே கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருந்து கிரகங்களின் அனுகூலங்களை பெறுவதற்காகவே இந்த பதிவு. எனது அன்பு மேஷராசி நேயர்களே, இந்த மார்ச் 2024 மாதம் முதல் பாதியிலே உங்களுக்கு மிக மிக சாதகமாக அனுகூலமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே பரஸ்பரம் ஒருவருக்கு ஒருவர் இருக்கக்கூடிய அன்பும் காதலும் அதிகரிக்கும். மார்ச் தொடக்கத்திலேயே 4ஆம் வீட்டில் செவ்வாய் மற்றும் சுக்கிரனுடைய சுப பார்வை பெறுவதால் எந்த பிரச்சனைகள், சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட வாழ்க்கையிலே அதை ஒதுக்கி வைத்து சுகத்தை காணக்கூடிய இல்லற உறவுகளை நீங்கள் நிச்சயமாக அனுபவிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். கோபங்களை குறைத்து அன்பு அதிகரிக்கும். பிற்பகுதியிலே ஓரளவிற்கு சாதகமாகத்தான் இருக்கும். சற்று சில விஷயங்களிலே கவனம். குறிப்பாக என்ஜாய்மெண்ட்ஸ் என்று இந்த காலத்திலே சொல்லக்கூடிய அனுபவிக்கக்கூடிய, வைப் செய்யக்கூடிய என்று சொல்வார்கள். அந்த விஷயங்களிலே மிக கவனம் மாத கடைசியிலே மார்ச்சிலே தேவை. மாத தொடக்கத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் உங்களுடைய 10ஆம் வீட்டிலே அமர்ந்து பெயர்ச்சி செய்வதால் தெய்வ நம்பிக்கை கூடும். அந்த தெய்வ பலம் என்பது கூடும் போது நிச்சயமாக வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆன்மீக பலத்தின் மூலமாக பணியிடத்திலே வெற்றியும் தொழிலிலே லாபத்தை, அதுவும் எதிர்பாராத ஒரு முன்னேற்றத்தின் மூலமாக இந்த செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது உங்களுக்கு தரும். செவ்வாய் அதன் உச்சமான மகர ராசியிலே அமர்ந்திருக்கிறது. செவ்வாய் உங்களுடைய ராசிநாதன். அந்த மகர ராசியிலிருந்து உங்களுடைய மேஷ வீட்டையும் பார்க்கிறது. ஆகையினாலே இப்போது ஒரு அசாத்திய தைரியம் என்பது உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். அந்த தைரியத்தின் மூலமாக எதையுமே துணிச்சலாக வெற்றி பெற்றுவிடக்கூடிய ஒரு அமைப்பு என்பது ஏற்படும். அது மட்டுமல்லாமல் சுக்கிரனும் அங்கு இணைந்து இருக்கக்கூடிய அந்த காரணத்தினால் வேலையிலே முழு மனதோடு ஈடுபடக்கூடிய, உற்சாகத்தோடு ஈடுபடக்கூடிய, நிச்சயமும் தன லாபம் சந்தோஷம் இருக்கிறது என்ற அந்த நம்பிக்கையில் உழைக்கக்கூடிய அந்த கடின உழைப்பு என்பது ஏற்படும்.
இதன் மூலமாக நல்ல பதவி, நல்ல சம்பள உயர்வு, தொழில் வியாபாரம் என்றால் தன லாபம் ஏற்படும். சுக்கிரன் 10ஆம் வீட்டில் செவ்வாயோடு இருப்பதால் சில விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். அவற்றையும் இந்த பதிவிலே பார்ப்போம், முழுவதுமாக கேளுங்கள். 7ஆம் வீட்டின் அதிபதி என்று பார்த்தால் 2ஆம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் தான் 7ஆம் வீட்டின் அதிபதி. இந்த 2, 7 இதற்கான அதிபதியான சுக்கிரன் மார்ச் மாதம் 7ஆம் தேதி 10ஆம் வீட்டிலும் அதன் பின்பாக 11ஆம் வீட்டிலும் நிற்பது எப்படி என்றால், இந்த பெயர்ச்சி சுக்கிரன் உங்களுக்கு தொழில் வளத்தையும் அந்த தொழிலின் மூலமாக மேஷ ராசிக்கு மிக தெளிவான ஒரு தொழில் வளர்ச்சி, அந்த தொழில் வளர்ச்சி அல்லது வியாபார முன்னேற்றம் இதன் மூலமாக தொடர்ந்து இந்த மாதத்திலே கையோடு ஒரு தன லாபம் தரக்கூடிய அமைப்பு. இந்த 2ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் இந்த மாத துவக்கத்திலே இருக்கக்கூடிய நிலை, அதன் பின்பு மாத கடைசியிலே என்று பார்க்கும்போது உழைப்பு, உழைப்பிற்கான உன்னதம், அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை தரும். ஆகையினாலே இந்த அனுபவிக்கும் போது இந்த உச்சபட்ச பேராசையை தந்துவிடக்கூடிய கிரகநிலை. காரணம், 12ஆம் இடத்துல ராகு சுக்கிரன் இணைவு என்பது ஏற்படும் மாத கடைசியிலே. இந்த கூட்டணி மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த ராகு சுக்கிரன் என்ற இந்த இணைவு, இது சற்று நீங்கள் ஏதேனும் அதிகப்படியாக ஒரு உணவு என்றாலும் கூட ருசித்து பார்ப்போம், ரசித்து பார்ப்போம் என்று நினைத்தால் அதிலே சில சிக்கல்களை தந்துவிடும். ஆண் பெண் காதல் உறவுகளிலும் கூட ஒரு விசித்திர வினோத நிலைகளுக்கு தள்ளிவிடும். ஆகையினாலே மிக கவனமாக இருங்கள். பெற்றோர் பெரியோருடைய பேச்சை மதித்து நடப்பது என்பது மேஷராசிக்கு மாத கடைசியிலே சரியான நிலையாக இருக்கும். உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தும் போது உள்ள மகிழ்ச்சியை மட்டும் கொண்டாடுங்கள். உணர்வின் மகிழ்ச்சியை கொண்டாடலாம் என்று நினைத்தீர்கள் என்றால் அதில் சில சிக்கல் வரும். உங்களுடைய திறமைகள் என்ன என்பதை உணர்த்தி உழைக்க வைக்கக்கூடிய மார்ச் மாதம் இது. இதன் மூலமாக அந்த முயற்சிகளின் மூலமாக வெற்றியை பெறக்கூடிய அமைப்பை கிரக நிலைகள் சாதகமாக்கும். மேஷ ராசியிலே பிறந்தவர்களுக்கு மார்ச் நிச்சயம் மிக மிக சாதகமாக இருக்க போகிறது. உங்களை பற்றிய புரிதல் ஒன்று ஏற்படும். அதன் மூலமாக எந்த தொழில், எந்த வியாபாரம், எந்த கல்வி, யாரை திருமணம் செய்தால் வெற்றி பெறுவோம் என்ற ஒரு புரிதல் ஒன்று ஏற்படும். அதனால் உங்களுடைய குறைகளையும் நிறைகளையும் அடையாளம் கண்டு சீர்திருத்தி எதை அதிகப்படுத்த வேண்டும், எதை குறைத்து கொள்ள வேண்டும் உங்களுடைய நடவடிக்கைகளிலே என்று அதை சரியாக ஆராய்ந்து அலசி வெற்றியை பெறுவதற்கான ஒரு அமைப்பை இந்த மாத கிரகநிலைகள் உறுதி செய்கிறது. ஆகையினாலே மார்ச் ஒரு மகத்தான மாசமாக மேஷ ராசிக்கு அமைகிறது. இதனால் உங்களுடைய அதாவது சுய கட்டுப்பாடு, செல்ஃப் மேனேஜ்மெண்ட் அதிகரிக்கும். மாத கடைசியிலே என்னதான் கட்டுப்பாடு என்றாலும் அதிலிருந்து விலகாமல் இருக்க வேண்டும் என்றால் பெரியவர்கள் குருமார்களினுடைய ஆசி என்பது வேண்டும். ஆசி என்றால் என்ன? அவர்கள் காலில் விழுந்து தொட்டு கும்பிடுவது மட்டுமா அல்ல, அவர்களுடைய பேச்சை முழுவதுமாக கேட்டு அதில் லயித்து அதன் உண்மையை புரிந்து நடந்து கொள்வது வெற்றியை மேலும் மேலும் உங்களுக்கு நிரந்தரமாக்கி தரும். பக்தி நிச்சயமாக அதிகரிக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஏனென்றால் 10, 11ஆம் இடத்து கிரக நிலைகள் அப்படித்தான் சொல்கிறது. இதனால் உங்களுக்கு கோவில் சென்று வருவதற்கு, புனித நீர்நிலைகளுக்கு சென்று வருவதற்கு, யாத்திரைகள் சென்று வருவதற்கு, அதற்கான செலவு செய்வதற்கு, இதனால் குடும்பத்திலே மகிழ்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. இந்த வெளியூர் யாத்திரை என்பது உங்களுடைய குடும்பத்தாரோடு சென்று வர வேண்டும். பக்கத்து வீட்டுக்காரர்களை எல்லாம் சேர்த்து கொண்டீர்கள் என்றால் அங்கு சிக்கல் வரும். உங்களுடைய குடும்பத்தாரோடு உங்களுடைய நெருங்கிய உறவுகளோடு சென்று வர வேண்டும். அந்நியர்களை நெருங்கிய உறவாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளை மாத கடைசி தருகிறது. அக்கம் பக்கத்து வீட்டாரை உங்களுடைய உறவுகளாக மாற்றிக்கொள்ளலாம். அட்லீஸ்ட் பெர்மனண்டாக இல்லை என்றாலும் டெம்பரரியாக என்று நினைத்தால் அது அந்த தற்காலிக மகிழ்ச்சி என்பது சிக்கலை தொடர்காலத்திலே ஏற்படுத்திவிடும். ஆகையினாலே கவனம். மாதத்தின் பிற்பகுதியிலே குடும்பத்தில் இந்த உறவு முறைகளின் மாற்றங்கள் ஏதேனும் செய்தால் பிரச்சனை வந்துவிடும். காதல் உறவுகள் சாதகமாக இருப்பது போன்ற ஒரு அமைப்பை கொடுக்கும். ஆனால் அப்படி அல்ல. காதல் என்றால் திருமணம் சார்ந்த உறவுக்கான காதல் மட்டும்தான் ஒரு இணக்கமான முடிவை தரும். அதிலும் கூட சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினாலே வாயை கட்டுப்படுத்தி பேச்சை சுருக்கி அன்பை வெளிப்படுத்தினால் மட்டும்தான் இந்த காதல் என்பது நிலையாக இருக்கும். திருமண உறவு என்று பார்க்கும்போது குரு பகவானுடைய பார்வை பிடியிலே அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த திருமண உறவு தொடர்ந்து உங்களுக்கு இந்த மார்ச் முழுவதுமே சிறப்பைத்தான் செய்யும். இருந்தாலும் இந்த இல்லறத்திற்குள் உங்களுடைய அந்த அன்பு என்பது இருக்க வேண்டும். அதை வெளியிலே காட்டினீர்கள் என்றால் வீட்டிற்குள் சிக்கல் வரும். 12ஆம் வீட்டிலே ராகு உங்களுடைய செலவுகளை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்று உணர்த்துகிறார். ஆகையினால் வீண் விரய செலவுகளை தவிர்ப்பது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். இந்த வீண் விரய செலவுகளின் மூலமாக கிடைக்கும் தன லாபத்தை மொத்தமாக விரய செலவுகளிலே செலவழித்து விடுவதற்கான நிலைகள் கூட ஏற்படும். ஆகையினால் காதல், மோகம் அல்லது உல்லாச வாழ்க்கை, மிக உல்லாசமான வாகனம் வாங்குகிறேன் என்று ஆடம்பரத்தை காட்ட அற்ப சுகத்திற்காக செலவுகளை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று ராகு பகவான் எச்சரிக்கிறார்.
உங்களுடைய நிதி ஆதாரங்கள், பண புழக்கங்களை பற்றி பார்க்கும்போது மேஷ ராசிக்காரர்களுக்கு மார்ச் சாதகமாகத்தான் இருக்கும். அந்த சாதகம் உங்களுக்கு பாதகமாக எப்படி வரும் என்றால், கையிலே பணம் இருந்தால் கண்ணை மறைக்கும், வீண் செலவிற்குள் சென்று விடுவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆகையினாலே மேஷராசி அன்பர்களே, இந்த நேரத்தில் நீங்கள் சுகப்பட வேண்டும் என்றால் தங்கம் வாங்கி சுகப்படுங்கள். கையிலே அதிக தனலாபம் வந்துவிட்டது என்றால் அதற்கேற்ப வெள்ளி, தங்கம், நிலம் வாங்குவதற்கு உங்கள் பணம் எவ்வளவு இருக்கிறதோ அதற்கேற்ப வாங்குவது சிறப்பை ஏற்படுத்தும். இதுவே பரிகாரம். கையில் பணத்தை நீண்ட கால முதலீடுகளிலே போட்டுவிட்டால் வீண் விரய செலவுகளுக்கு வாய்ப்பில்லை. காதல் சுகம் என திடீர் வீண் செலவு ஏற்படும் என்று சொன்னேன். ஆகினாலே இதனால் என்ன நடக்கும்? பண கஷ்டம் ஏற்படலாம், மன கஷ்டம் ஏற்படலாம், மான நஷ்டம் கூட சில நேரங்களுக்கு இது வழிவகுத்து விடும். ஆகையினாலே காதல் உறவுகளிலே பதற்றம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். பணியிடத்திலே யாரோடும் உறவு கொள்வதற்கு, அது நல்ல உறவாக இருந்தாலும் சரி, ஆண் ஆணோடு உறவு, பெண் பெண்ணோடு உறவு என்றிருந்தாலும் பார்த்து பழக வேண்டும். இந்த வருடத்தில், இந்த மாதத்தில், குறிப்பாக இந்த வருடம் முழுவதுமே அப்படித்தான் இருக்க வேண்டும். ஆனால் இந்த மாதத்திலே சற்று கூடுதல் எச்சரிக்கை. பணியிடத்திலே ஆண் பெண் காதல், அதாவது இந்த ஆண் பெண் ஈர்ப்பின் காரணமாக ஏற்படக்கூடிய காதல், புரிதல் என்பது தாண்டி காதல் என்பது வளர்ந்தால் அது காமம் நோக்கி செல்லக்கூடிய அமைப்பை மார்ச் கடைசி தருகிறது. ஆகையினாலே இந்த காலகட்டத்திலே உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் தடை தாமதத்தை தருவார். அந்த தடை தாமதம் இதற்கு விபரீத ராஜயோகத்திலே அமையும். காதல் விஷயத்திலே தடை தாமதத்தை தந்தால் நல்லதுதான், அது பிரச்சனையான காதல் என்று புரிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, சூரியன், சனி மற்றும் புதன், செவ்வாய் இவையெல்லாம் இருக்கக்கூடிய நிலைகளிலே பார்க்கும்போது உங்களுடைய காதல் மற்றும் கல்வி, காதல், கல்வி, கைப்பணத்தை செலவு செய்வதில்லை மிக கவனமாக இருக்க வேண்டும். சூரியன், சனி, புதன் மற்றும் செவ்வாயினுடைய நிலைகளை ஆராயும் போது மேஷ ராசிக்கு மாணவர்களாக இருக்கும்போது தேவையற்ற விஷயங்களிலே மனதை செலுத்தினால் குழப்பம் தொடர்ந்து நீடிக்கும். எதை தேர்ந்தெடுக்கலாம் என்ற பிரச்சனை இருக்கும் கல்வியிலே. ஆகையினாலே கல்வியை தவிர வேறு எதிலும் நாட்டம் கொள்ளக்கூடாது. தொடர்ந்து குரு பகவான் உடைய அருள் வேண்டும் என்றால் விநாயகனை வழிபட்டு தொடர்ந்து உங்களுடைய தினந்தோற கல்வியை தினந்தோறும் எவ்வளவு படிக்க வேண்டுமோ அன்றைய வேலைகளை அன்றன்றே படித்து முடிப்பது என்று வைத்துக் கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். சரி, விளையாட்டுத்துறையிலே இருக்கிறீர்கள் மாணவர்கள் என்றால் வெற்றி கிடைக்குமா? நிச்சயம் விளையாட்டுத் துறைகளிலே மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய கிரக நிலைகளாக இது அமைகின்றன. ஆகையினால் அதன் மூலமாக லாபம். தொடர்ந்து விளையாட்டுத்துறையிலே விளையாட்டு பிள்ளையாக இருந்தாலும் கூட அதில் ஏதேனும் பதக்கங்கள் வாங்கியிருந்தால் அதன் மூலமாக அரசு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு விபரீத ராஜயோகம் என்பது மேஷ ராசியிலே இந்த விளையாட்டுத் துறையில இருப்பவர்களுக்கு இருக்கிறது. 12ஆம் வீட்டில் ராகு, 6ஆம் வீட்டிலே கேது, 11ஆம் வீட்டிலே இருக்கக்கூடிய கிரகநிலைகளை பார்க்கும்போது உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள் சில வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. தொடர்ந்து தூக்கம் என்பது உங்களுக்கு சில தொல்லைகளை தந்து கொண்டிருக்கலாம். ஆகையினாலே தூக்கத்தை சரியான நேரத்திலே தூங்குவது என்பதை ஒரு பயிற்சியாக கொள்ளுங்கள். மன அமைதி, மனதை அலைபாய விடாமல் இருப்பதற்கு தினந்தோறும் தியானம், இறை வழிபாடு என்று இருக்கும்போது வெற்றியை தரும். கண் நோய் போன்ற சில பிரச்சனைகள் வந்து மறையும். வயிற்று உபாதைகள் வரக்கூடிய அமைப்பும் காட்டுகிறது. ஆகையினாலே கவனம். வெளியே செல்லும் போது வெளியிடத்திலே உணவுகளை வாங்கி சாப்பிட்டு பிரச்சனை வேண்டாம். அண்மை செய்தியிலே பார்த்தேன், பான்பூரி வாங்கி சாப்பிட்டு, பானிபூரி என்று சொல்வார்கள், பான்பூரி அல்ல, பானிபூரி வாங்கி சாப்பிட்டு விட்டு அதன் காரணமாக ஏதோ ஒரு கேஸ்ட்ரோ என்ட்ரிட்டிக் ஷாக் என்று சொன்னார்கள். அதன் மூலமாக குழந்தைகளுக்கு மிக ஆபத்தான நிலை ஏற்பட்டது என்று பார்த்தேன். ஆகினால் வெளியிலே செல்லும் போது உணவுகளை வாங்கி சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. சந்திராஷ்டம தினங்கள், இதிலே மிக கவனமாக இருங்கள். ஏனென்றால் புதிய வேலைகளை துவக்காதீர்கள். நீண்ட நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது, இரவு நேரங்களிலே வாகனத்தை நீங்களே ஓட்டுவது என்பதை தவிர்க்க வேண்டும். அந்த நாள் என்றால் சந்திராஷ்டம தினங்கள் என்றால் மார்ச் மாதம் 2ஆம் தேதி காலை 8 மணி முதல் மார்ச் 4 மாலை 4 மணி 4:30 மணி வரை இருக்கிறது. ஆகையினாலே இந்த நேரத்திலே சற்று கூடுதல் கவனம் தேவை. மேலும் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்று பார்த்தோமேயானால் மார்ச் மாதத்திலே 2, 3, 4, 11, 12, 19, 20, 21, 29, 30, 31. இறை வழிபாடு என்றால் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு மற்றும் செவ்வாய் பகவானுக்காக வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடு, தினந்தோறும் சூரியன் எழுவதற்கு முன்பாக எழுந்து சூரியனுக்கு அர்க்கியம் அல்லது ஜஸ்ட் ஒரு குட் மார்னிங்காவது சொல்லி வழிபாடு செய்வது என்பது உங்களுக்கு வெற்றி நிலைகளை நிச்சயமாக ஏற்படுத்தும். இந்த மாதத்தில் மார்ச் மாதத்திலே பண்டிகைகள் என்று சொல்ல வேண்டும் என்றால் அல்லது நல்ல நிலைகளிலே சில முக்கிய விஷயங்கள் நடக்கும். ஆகையினாலே சுப முகூர்த்தம் அல்லது பண்டிகைகள் என்று சொல்ல வேண்டும் என்றால் மகா சிவராத்திரி மார்ச் 8ஆம் தேதி 2024 அன்று மாசி தமிழ் மாதத்திலே சோபகிருது மாசி 25 வெள்ளிக்கிழமையிலே வருகிறது. பெண்கள் தங்களுடைய கணவனுடைய அன்பையும் அரவணைப்பையும் தொடர்ந்து கணவனுக்காக அவர்கள் அர்ப்பணிப்போடு இருக்க வேண்டும் என்று உணர்த்தக்கூடிய ஒரு முக்கியமான நிலை என்றால் காரடையான் நோன்பு. அது பங்குனி 1 வியாழக்கிழமை, அதாவது மார்ச் 14 2024 அந்த நாளில் சூரியன் மீனராசிக்கு பயணம் செய்வார்.
ஹோலி பண்டிகை மற்றும் காம தகனம் என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்வுகள் மார்ச் 24 2024 அமையும். அந்த மார்ச் 24 என்பது சோபகிருது பங்குனி 11 ஞாயிற்றுக்கிழமை. பங்குனி உத்திர திருவிழா பங்குனி மாதம் 12ஆம் நாள் திங்கட்கிழமையில் அமைகிறது. மார்ச் மாதம் 25 2024 அமைகிறது. முகூர்த்தங்கள் பார்த்து செய்வது சிறப்பு. ஆகையினாலே மேஷ லக்னத்திலே சஷ்டி திதியிலே சுவாதி நட்சத்திரத்திலே சித்தயோகம் கூடிய சுப நேரமாக மாசி 18, அதாவது மார்ச் துவங்கும் போதே மார்ச் 1 அன்றே சிறப்பாக இருக்கிறது. நேரம் சுபமுகூர்த்த வேலை என்றால் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. அதேபோல் மார்ச் 7 மாசி 24 திதி துவாதசி, நட்சத்திரம் திருவோணம், யோகம் சித்த யோகம், காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. ரிஷப லக்னத்திலே இது ஒரு சுபமுகூர்த்த வேலை. மாசி 25 மார்ச் 8 2024 வெள்ளிக்கிழமை அன்று திதி திரையோதசி, நட்சத்திரம் அவிட்டம், சித்தயோகம், நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மேஷ லக்னத்திலே சுபமுகூர்த்தம். அதேபோல் பங்குனி 7 மார்ச் மாதத்திலே 20ஆம் நாள் 2024 அன்று புதன்கிழமை, திதி ஏகாதசி, நட்சத்திரம் பூசம், யோகம் சித்தயோகம், நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. லக்னம் ரிஷபத்திலே இது ஒரு சுப முகூர்த்த வேலையாக அமைகிறது. மார்ச் 24 பங்குனி 11 2024 ஞாயிற்றுக்கிழமை, திதி சதுர்த்தசி, நட்சத்திரம் பூரம், யோகம் சித்த யோகம், நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. லக்னம் மேஷத்திலே சுப முகூர்த்தம் அமைகிறது. அதேபோல் பங்குனி 14 மார்ச் 27 புதன்கிழமை, திதி த்விதியை, நட்சத்திரம் சித்திரை, யோகம் சித்த யோகம், காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. லக்னம் ரிஷபத்திலே சுப முகூர்த்த வேலையாக அமைகிறது. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்று பார்க்கும்போது மகர ராசியிலே பிப்ரவரி 12 முதல் மார்ச் 6 2024 வரை ஒரு 7 நாட்கள். ஆகினாலே மார்ச் 6 மார்ச் மாதத்திலே 1 முதல் 6 வரை சுக்கிரன் செவ்வாய் இணைவு என்பது இருக்கிறது. இப்போது குடும்ப உறவுகளிலே சிறப்பு என்பது இருக்கும். அதே சமயத்திலே தேவையற்ற காதல் உறவுகள் என்றால் அதிலே சிக்கல் வரும், கவனமாக இருங்கள். சூரியன் ராகு இந்த இணைவு என்பதும் இருக்கிறது. இதிலும் பல விஷயங்கள் அரசு சார்ந்த விஷயங்களிலே மிக அனுகூலமான விஷயம் ஏற்பட வேண்டும் என்றால் பொறுமையை கையாள வேண்டும். உங்களுடைய கோபதாபத்தையோ அக்ரஷனையோ போராட்ட குணத்தையோ காட்டக்கூடாது. ராகு சுக்கிரன் இணையக்கூடிய இந்த மாத கடைசியிலே காதல் உறவுகள் வீண் செலவுகளிலே கவனமாக இருங்கள். எனது அன்பு மேஷ ராசி நேயர்களே, உங்களுடைய ராசி மேஷம், லக்னம் எதுவாக இருந்தாலும் இந்த பொது பலன் பெரும்பாலும் பொருந்தி வரும்படி தந்திருக்கின்றேன்.
ஆகையினாலே இந்த பதிவை மற்ற மேஷ ராசி அன்பர்கள் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத மேஷ ராசி அன்பர்களே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.